அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த நான்கு விடயங்களை செய்தால் மலக்குமார்கள் நமக்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வார்கள், மலக்குமார்களினுடைய துஆவை பெற்றுக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட நான்கு விடயங்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மலக்குமார்களினுடைய துஆ வேண்டுமா? அல்லாஹுக்கு மாறு செய்யாத ஒரு படைப்பினம், தினமும் அல்லாஹுவை திக்ர் செய்யக்கூடிய ஒரு படைப்பினம், அல்லாஹினுடைய கட்டளைகளை ஏற்று நடக்கக்கூடிய ஒரு படைப்பினம் தான் மலக்குமார்கள். இந்த மலக்குமார்களினுடைய துஆ உங்களுக்கு வேண்டுமா? இந்த நான்கு விடயங்களையும் செய்யுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தர்மம் செய்பவருக்கு பிரதிபலனை அளிக்க வேண்டி மலக்கு துஆ செய்கிறார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 1442வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கின்றது. ஒருவர் ஒரு மனிதருக்கு தர்மம் செய்கிறார், அவருக்காக ஒரு மலக்கு அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது முதலாவது காரணம் மலக்குமார்களினுடைய துஆவை பெற்றுத் தருவதற்கு. இரண்டாவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உழுவுடன் தொழுகையை எதிர்பார்த்து இருப்பவர்களுக்கு மன்னிப்பையும் கருணையையும் வேண்டி மலக்குகள் துஆ செய்கிறார்கள் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 1178வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஒருவர் அதாவது ஒரு தொழுகையை, ஃபர்லான தொழுகையை நிறைவேற்றுவதற்காக அவர் உழு செய்துவிட்டு அந்த தொழுகையை நிறைவேற்றுவதற்காக இகாமத் கூறுவதற்கிடையில் அவர் அமர்ந்திருந்தால் அதற்காகவும் அந்த மலக்கு துஆ செய்கின்றது. மூன்றாவது கூறினார்கள், தொழுகையில் முதல் வரிசையில் இருப்பவர்களுக்கு மலக்குகள் அருளை வேண்டுகின்றனர் என்று அல்லாஹ்வின் தூதர் கூறிய ஹதீஸ் நசாய் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 642வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கின்றது. அதாவது முதல் சஃபில் இருக்கக்கூடியவர்களுக்காக மலக்குமார்கள் அவருக்கு அருளை, அல்லாஹினுடைய அருளை கேட்டு துஆ செய்கின்றார்கள். நான்காவது கூறினார்கள், கண்ணெதிரே இல்லாத ஒரு சகோதரருக்காக பிரார்த்திப்பவருக்கு அதை போன்றே உமக்கும் கிடைக்கட்டும் என்று மலக்கு துஆ செய்கிறார்கள் என்று கூறினார்கள் அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 5280வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஒரு சகோதரர் நம் முன்னே இல்லாமல் இருக்கலாம், அல்லது இன்னும் ஒரு முஸ்லிமான சகோதரருக்காக நாம் அல்லாஹ்விடத்திலே அவர்களுடைய வாழ்க்கைக்காக, வாழ்வாதாரத்திற்காக அல்லது ஏதோ ஒரு விடயத்திற்காக நாம் அல்லாஹ்விடத்திலே இன்னும் ஒரு முஸ்லிமான சகோதரருக்கு, இன்னும் ஒரு மனிதருக்கு நாம் துஆக்களை கேட்கின்றோம் என்றால் அதே போன்றே நமக்கும் கிடைக்கட்டும் என்று மலக்குமார்கள் துஆ செய்வதாக அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த நான்கு விடயங்களும் மலக்குமார்களின் துஆவை பெற்றுத்தரக்கூடிய விடயங்களாக இருந்து கொண்டிருக்கின்றன.